அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு பதிவை தான் இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமைங்க. வெள்ளிக்கிழமை என்று இந்த ஒரு வழிபாடை நீங்கள் செய்வதின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் தீரும். அதே போல் ஒரு தொழிலில் நல்ல வருமானம் கிடையாது, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருக்குது, எந்த ஒரு அதிர்ஷ்டமும் இல்லாமல் இருக்குது அப்படின்றவங்க கூட இந்த ஒரு வழிபாடு பண்ணலாம். எந்த ஒரு செலவும் கிடையாது. ஒரே ஒரு இலையை வைத்து தான் இந்த வழிபாடு பண்ண போகிறோம். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு பூஜையும் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வழிபாடும் நிச்சயமாக பலன் கொடுக்கும். இன்றைக்கி செஞ்சுட்டு என்னடா ஒன்றும் நடக்கலை அப்படின்னு ஒரு நாளும் நினைக்காதீங்க. நிறைய சகோதரிகள் சொல்வதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அவங்கெல்லாம் ஒவ்வொன்றா முயற்சி பண்ணி பார்த்துட்டு ஏதாவது ஒரு பூஜை அவங்களுக்கு கண்டிப்பாக பலனை கொடுத்துருக்கும். அதனால் ஒரு வழிபாடும் வீண் போகாது. ஒரு ரூபா கூட செலவும் கிடையாது. கிச்சனில் இருக்கிற பொருளை கொண்டு தான் நீங்கள் நாளைக்கு இந்த வழிபாடு பண்ண போகிறீங்க. வழிபாடுனா ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நாளைக்கு வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிர ஓரையில் இந்த ஒரு வழிபாடை பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புத பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். காலையில் செய்ய முடியாதவங்க இரவு 8 to 9 வரை சுக்கிர ஓரையில் இந்த வழிபாடு பண்ணலாம். அதாவது 6 பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. 6 மிளகு எண்ணிக்கையில் 6 மிளகு 6 பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கோ இதெல்லாம் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 6 பிரியாணி இலையையும் 6 மிளகையும் கையில் வச்சுட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம மகாலட்சுமி தாயாராக வணங்கும் வராகி அன்னையிடம் உங்களுடைய பிரார்த்தனை எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அம்மாவோட பாதத்தில் அந்த 6 பிரியாணி இலையும் 6 மிளகையும் வச்சிடுங்க. வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து அந்த பிரியாணி இலை அந்த மிளகு வச்சுருக்கீங்க பாருங்கள், அதை ஒரு தூபக்காலில் வச்சு அதில் ஒரு பச்சை கற்பூரம் இல்லைன்னா வேறு உங்கள் வீட்டில் என்ன கற்பூரம் இருக்கோ அதை வச்சு தீபமாக ஏற்றிடுங்க. இப்படி ஏற்றிட்டு அந்த கற்பூர ஆராத்தியை வீடு முழுக்க நாளைக்கு காமிங்க. இப்படி காட்டுவதின் மூலமாக உங்கள் வீட்டில் இருந்த அனைத்து கெட்ட சக்திகளும் இருந்த இடம் தெரியாமல் போகும். நம்ம கஷ்டப்படுறதுக்கு பெரும்பாலும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற தீய சக்திகள், வேறு ஏதாவது கிரக கோளாறுகள், பில்லி சூனியம் ஏவல் இது போல் கண் திருஷ்டி, இதனால தான் நிறைய பிரச்சனைகள் நம்ம வீட்டில் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் தீரணும்னா இந்த 6 பிரியாணி இலையும் 6 மிளகையும் வந்து கொஞ்சம் கற்பூரம் வச்சு வீடு முழுக்க காமிச்சிட்டு வந்துடுங்க. அந்த புகை வீடு முழுக்க பரவுவதன் மூலமாக நல்ல சக்திகள் நம் இல்லம் நோக்கி வரும், தீய சக்திகள் வெளியில் போயிடும். இந்த வழிபாடை நாளைக்கு இரவு 8 to 9 பண்ணுங்க.
அடுத்தது உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறணும். எந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் வேண்டுமா, திருமணமாக வேண்டுமா, வேலை கிடைக்கணும், ஒரு சம்பள உயர்வு வேண்டும், தொழிலை நல்ல ஒரு முன்னேற்றம் வேண்டும், வீடு கட்ட வேண்டும், கடன் அடைய வேண்டும், இது போல் எந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு என்ன நிறைவேற வேண்டுமோ அந்த ஒரு வார்த்தையை மட்டும் எந்த கலர் பெண்ணாலையும் எழுதலாம். ரெட் கலர், க்ரீன் கலர், இல்லை வந்து ப்ளூ கலர் பெண்ணால் எழுதலாம். பிளாக் கலர் பெண்ணால் மட்டும் எழுதாதீங்க. இப்படி அந்த பிரியாணி இலையில நீங்கள் எழுதிட்டு அதை உங்களுடைய கையில் வச்சுட்டு நாளைக்கு இந்த சுக்கிர ஓரையில் வராகி அன்னையிடம் இந்த ஒரு பிரார்த்தனையை நிறைவேற்றி தருமாறு மனதார வராகி அன்னையிடம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்படி பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு பிரார்த்தனை மட்டும் எழுதுங்க. அதாவது வேலை கிடைச்சிட்ட மாதிரி, திருமணம் ஆகி விட்டது போல், கடன் முழுவதும் அடைந்து விட்டது போல் எழுதிக்கோங்க, நடந்து முடிஞ்சது போல் எழுதிக்கோங்க. இப்படி எழுதிட்டு நீங்கள் அம்மாகிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த பிரியாணி இலையில என்ன பண்ணுறீங்கன்னா, பசு நெய் இருக்குது பாருங்கள், அந்த பசு நெய்யை வந்து ரெண்டு பக்கமும் தடவிடுங்க. ரெண்டு பக்கமும் தடவிட்டு அதை வராகி அன்னைக்கு முன்னாடியே ஒரு தூபக்காலில் வச்சு கையில் வச்சுருக்க ஒரு பிரியாணி இலையை அந்த தூபக்காலில் வச்சு சின்னதாக கற்பூரம் வச்சு அதை ஒரு தீபமாக ஏற்றிடுங்க. எப்பொழுதுமே நம்ம தெய்வத்துக்கு வந்து அவங்கக்கிட்ட சமர்ப்பணம் பண்ணுறதுக்கு யாகத்தின் மூலமாக தான் நம்ம அவங்கக்கிட்ட நம்மளுடைய வேண்டுதலை வைக்க முடியும். நிறைய கோவிலில் பார்த்தீங்கன்னா தெய்வத்துக்கு வந்து யாகத்தின் மூலமாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பட்டு புடவைகள் அந்த யாகத்தில் போடுவாங்க, பழங்கள் போடுவாங்க, ட்ரை ஃப்ரூட்ஸ் போடுவாங்க. இது எல்லாமே நேரடியாக அந்த தெய்வத்துக்கே போகக்கூடிய அற்புத பலனை இந்த யாகம் பெற்றுத்தரும். அவங்களுக்கு நேரடியாக கொடுத்ததற்கான சமம். அதனால தான் நம்ம இந்த பிரியாணி இலையில நம்மளுடைய வேண்டுதலை எழுதி அம்மா கிட்ட வந்து சமர்ப்பணமாக அம்மாவுக்கு நம்ம வைக்கும்போது நிச்சயமாக நம்மளுடைய பிரார்த்தனையை வராகி அன்னை நிறைவேற்றி கொடுப்பாங்க. மற்ற நாட்களோட இந்த வெள்ளிக்கிழமையில தான் அம்மன்களுக்கு அதிக பவர் இருக்குது, அதீத சக்தி இருக்குது. அதனால் இந்த நாளில் நம்ம இந்த முறையில் வைக்கும்போது நேரடியாக நம்ம அந்த தெய்வத்திடமே நம்மளுடைய கோரிக்கையை ஒப்படைத்ததற்கான ஒரு அர்த்தம். அதனால் இந்த முறையை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வெள்ளிக்கிழமையை தொடர்ந்து ஒரு 6 நாட்கள், மொத்தம் 7 நாட் கணக்கு வச்சுக்கோங்க. 7 பிரியாணி இலை தேவைப்படும். ஒவ்வொரு நாளுமே முதல்ல என்ன கோரிக்கையை நீங்கள் வச்சு அந்த பிரியாணி இலையை எரிச்சிங்களோ வராகி அம்மனுக்கு முன்னாடி அதே கோரிக்கையை இந்த 7 நாள் மொத்த கணக்குக்கு 7 நாள் எரிச்சிட்டே வாங்க. அதுக்குள்ளேயே உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும் நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில். அடுத்தது பார்த்தீங்கன்னா செய்கிற தொழிலில் வெற்றி அடையணும், நல்ல வருமானம் வர்றதுக்கும் பொருளாதார வளர்ச்சி ஏற்படுறதுக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா கையில் ஒரு ரூபா கூட பணம் தங்க மாட்டேங்குது, மகாலட்சுமி கடாட்சம் ஏற்பட மாட்டேங்குது, நான் அதிர்ஷ்டம் இல்லாத பெண்ணாக இருக்கேன், இல்லை அதிர்ஷ்டம் இல்லாத ஆணாக இருக்கேன், எதை தொட்டாலும் எனக்கு தடைப்பட்டு கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்கிற அனைவருமே வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 இல்லைன்னா ஒரு 10-11 மணிக்குள்ளே இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணிக்கோங்க. 6 பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வெல்லம், ஒரு சின்ன ஒரு துண்டு வெல்லம் வச்சுக்கோங்க.
6 1 ரூபா காயினை வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு சிகப்பு துணியில் வந்து ஒரு முடிச்சியாக கட்டிட்டு உங்கள் வீட்டில் யாராவது பெரியவங்க, பாட்டி, அம்மா, அப்பா யாராவது இருப்பாங்க, அவங்க கையில் கொடுத்து அவங்கள வந்து உங்களை தலையிலேருந்து உங்கள் பாதம் வரைக்கும் அந்த நீங்கள் கையில் வச்சிருக்கிற அந்த முடிச்சு படுறது போல் மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே தடவிட்டே வரணும். அதாவது தொட்டுட்டே வரணும் தலையிலேருந்து பாதம் வரைக்கும். இதே போல் 11 முறை செய்ய சொல்லுங்கள். இப்படி செஞ்சுட்டு அதை எடுத்துகிட்டு போய் வெளியில் ஏதாவது ஒரு கால்படாத இடத்துல போட்டுட்டு வந்துடுங்க. இப்படி செய்வதின் மூலமாக உங்களை பிடித்திருந்த அனைத்து பீடைகளும் விலகும். துரதிர்ஷ்டம் என்பதே உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. அதிர்ஷ்டம் நிறைந்த ஆணாகவோ இல்லை பெண்ணாகவோ நீங்கள் இருப்பீங்க. இதையுமே நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புத மாற்றத்தை இது ஏற்படுத்தி கொடுக்கும். நான் சொன்ன இந்த விஷயங்களை நம்பிக்கையோடு செய்யுங்க. ஒரு ரூபா கூட செலவு கிடையாது. ஆனால் இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு பலனையும் கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.